மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கையில் மாற்றம் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை கூறுகிறது. நாளளாவிய ரீதியில் பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது கண்டி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் மாத்திரம் பத்து பிரதேச பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி அதனுடைய பணிப்பாளர் வசந்த சேனாதீர் அவர்கள் கொழும்பில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுவரை விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது இரு மாவட்டங்களில் பத்து பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மாத்திரமே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய கண்டி மாவட்டத்தில் மெததும்பர, பாததும்பர, கங்கைகளுக்கு கோரலே, தொழுவ, பன்வில, தெல்தொட்டை, உடுதம்புர உடுதும்புர, மினிப்பே மற்றும் உடபலாத்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம பிரதேச செயலக பிரிவுக்கும் மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மேலும் ஏழு மாவட்டங்களில் ஐம்பத்தெட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மழை வீழ்ச்சி, தற்போதைய காலநிலை என்பவற்றை அவதானித்து சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த சிவப்பு எச்சரிக்கை நீக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்களில் பதிவாகக்கூடிய மழை வீழ்ச்சியின் அடிப்படையில் இவற்றில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடும். அதேவேளை மேலும் மூன்று மாவட்டங்களில் பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை அவதானத்துடன் இருப்பதற்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வழங்கப்படும் அறிவித்தல்களை தொடர்ந்தும் முறையாக பின்பற்றுமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த நவம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் தற்போது வரை மண் சரிவு குறித்த ஆய்வினை மேற்கொள்ளுமாறு மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் அறுநூற்று பதினெட்டு ஆய்வுகள் நிறைவு பெற்று நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. மண் சரிவு ஏற்படுவதற்கான பதினைந்து அறிகுறிகள் ஏதேனும் ஒன்று அறிகுறி தென்பட்டாலும் மக்கள் தமது குடியிருப்புகளிலிருந்து வெளியேறுவதே பாதுகாப்பானது என்பதாகவும் வசந்த சேனாதீர தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணும். எனவே இப்போது சில மாவட்டங்களில் சிவப்பு எச்சரிக்கை தளர்த்தப்பட்டு இரண்டு மாவட்டங்களுக்கும், அதாவது கண்டி மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு மாத்திரம் இவ்வாறு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஏனைய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.